கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நாற்பது நாள் ஏன் அது கரெக்ட் தானே? இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்குதா? எந்த ஒரு செயலுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இல்லை அப்படி ஒரு வார்த்தை சொல்லலாம். எல்லா செயலுக்கும் செஞ்சுவிட்டு ஆன்மீகத்தோட தொடர்பு இருக்குதுன்னலாம். என்ன பண்ணலாம்? எந்த செயலும் செஞ்சுட்டு ஆன்மீகத்தோட என்ன பண்ணல, தொடர்பு இல்லைன்னு சொல்லலாம். எந்த வேணா இப்போ கிறுக்குத்தனமாக என்ன செஞ்சு விட்டுன்னா இந்த சைத்தன்யத்தை பற்றி இது அறிவுக்கு பொருந்தாததும் இந்த மனப்பாடம் பண்ணிட்டுக்குது. அந்த நான் அந்த லூஸு யார் ஃபோன் பண்ணாலும் நீங்கள் பண்ண வந்துடாதீங்க, என்ன பண்ணுங்க, கடவுள் கூட பேச முடியும்ட்டு வந்துடாதீங்கம்மா, தப்பாக இவங்க நினச்சிக்கிறாங்க அப்படின்னு அதே சொல்லுது. உனக்கு அதுவே போதுன்னா என்ன பண்ண, அங்கேயே ஒரு பயம் இருக்குது உள்ளுக்குள்ளோ. நான் ரொம்ப ரொம்ப நம்பினேன் கடவுள் கூட பேச முடியும் பொழுது. அடங்க இது இவ்வளோ தெரியாது போயிடுச்சு நமக்கு. எட்டு மாதத்தில் கடவுள் கூட பேச விட்டு இவ்வளோ வேஸ்ட்டு பண்ணிக்கிறோமே வாழ்க்கையில். நம்ப ரொம்ப தேடி ஈடி கண்டுபிடிச்சி கடவுள் சூரியமகதுன்னு வர கண்டுபிடிச்சி சும்மா ஏமாந்துட்டோம் பொழுது. நான் கடவுளை கூட எட்டு மாதத்தில் பேச முடியுமாமே, அதுவும் தனித்தனியாக பர்சனலாக வர பேசுவாராமே. பக்கு கேட்கும்போது சிரிக்கிறீங்கல்ல, அப்போ போனவனுங்களாம் எவ்வளோ வேதனையாக இருக்கும். இப்போ நீங்கள் சிரித்த பார்த்து நாற்பது நாள் ஏன் ஏன் வச்சேன்னு கேட்டால் என்னென்னவோ சொல்கிற. முதல்ல கேள்வி பதில் சொல்லித்தரேன். நாற்பது நாள் என்ன ஏன் வச்சேன்? ஏன் பத்து நாள் வச்சேன் என்ன, அஞ்சு நாள் வச்சேன் என்ன, ஒரு இருபது நாள் வச்சேன் என்ன, இல்லை ஒரு வருஷம் வச்சேன் என்ன? அதான் பன்னெண்டு வருஷம்ன்றல, பன்னெண்டு வருஷம் வச்சேன் என்ன, ஏன் நாற்பது நாள் வச்சுருப்பேன்? ஏதோ நாற்பது நாள் நல்லா இருக்குமே, நாற்பது நாள் வச்சிட்டேன், இவ்வளோதான். வேற ஒரு தொடர்பும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஆளை கூட எவ்வளோ நாள் போராடலான்னு பார்த்தேன். என்ன பண்ணலாம், நாற்பது நாள் போராடி பார்க்கலாம். நாற்பது நாள்லேயே தெரியாது என்ன இது, அதுக்காலமாக வாழ்நாளுக்கும் தேராது. அவ்வளோதான் நான் நினச்சது. சும்மா ஒரு நம்பர் நான் நினச்சேன், நாற்பது நாள் வச்சேன், அவ்வளோதானே தவிர அதுக்கு பெருசாக எதுவும். ஆனால் ஆன்மீகமாக நீங்கள் நினச்சிக்கலாம், ஐயா நமக்காக நாற்பது நாள் கொடுக்குறாரு நீங்கள் நினச்சிக்கலாம். நாற்பது நாள் வர முடியாதானே நினச்சிப்பான், நாற்பது நாள் வச்சிட்டாரு, நாலு நாளில் கொடுக்க முடியாதா? என் குரு ஒரு இடத்துல சொல்லிடுறான், நாலு நாடி உண்மையிலே நாடியே இருந்த பின் அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பார். நீர் இருப்பே ஜெப்பில் நாலு நாடியை நான் பண்ணி பார்த்தேன் பாஸ், ஒன்றுமே ஆகலை, எரிஞ்சது தான் மிச்சம்.
நான் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. இதையும் அவர் சிவயோகி தான் சொல்லிடுறாரு. சரி, அங்கே போய் ஏமாந்தீங்கன்னா இன்னொரு சிவயோகின்னு நினச்சிப்பேன். டேய், அவன் பேர் சிவயோகி இல்லைடா, நான் தான்டா சிவயோகி. நம்ம என்ன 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 ஏமாற மாதிரி இன்னொருத்தருக்கிட்ட நீ ஏமாறவே முடியாது. நான் எவ்வளோ பீஸ் வச்சுக்கிறேன், அவன் துண்டு வச்சுருப்பான். இல்லை பாவம் நீ, அது மாதிரி கிடையாது. நான் அவ்வளோ சீப்பானா? நான் ஐம்பது நாள் வேலை செய்யணும் நீங்கள். ம் நாற்பது நாள் பயிற்சி, ஆனால் வேலை செஞ்சு எத்தனை நாள் செய்யணும்? அது ஏன் ஐம்பது நாள் வச்சிங்களேன்னா என்ன பண்ணுவீங்க? அது மாதிரி யாருன்னா கேட்டீங்களா பாரு? ஏன் கேட்கல? யாரோ ஒரு கருப்பாடு என்ன பண்ணிதே கேள்வி வந்துச்சு. டார்கெட்டே நான் ஐம்பது நாற்பது நாள் கிளாஸ் போகிறவங்க தான். ஏன் இப்போ நிறைய போனதுங்களை பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் கிளாஸுக்கு போனது தான். நிறைய போனதுங்கெல்லாம் பீஸுங்க, இங்கேருந்து வெளியே போன பீஸுங்கிறான். ஏன் ரொம்ப நெருக்கமாக இருந்ததுங்களா? நாற்பது நாள் நாற்பது நாள் வர்றதுக்கெல்லாம் பணம் வேணும். நாற்பது நாள் வர வேணும், பணமும் வேணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான். கூட என்னவும் வேணாம், நாற்பது நாளும் வேணும். வேலை செய்யணும், பொண்டாட்டி பிள்ளைங்க இருப்பீங்க, குடும்பமாக இருப்பீங்க. கொஞ்சம் சாத்தியம் இல்லை. சாத்தியம் இல்லைன்னே நினச்சிட்டு உனக்கு சாத்தியமே இல்லை. இது எப்பவுமே சாத்தியம் இல்லைன்னு நினச்சிட்டு அதே கிடையாது. வானாலுக்குமே சாத்தியம் இல்லை. நான் ரொம்ப வளர்ந்துட்டேன்னா இன்னும் ஃபீஸ் அதிகமாக தான் போகுது கண்டினா இல்லை உனக்கு. இந்த ஐநூறுரூபாய்க்கு வச்சிருந்து கூப்பிட்டேனே அதே கதை தான் இதுவும். நேராக வந்துடுவேன், முகமுகமாக தரிசிப்பேன், பயிற்சி பண்ணுவேன். ஒரு நாற்பது நாள் உனக்கு பழக்கப்படுத்தி அனுப்பலாம். ஓனா நீங்கள் சொல்லு நாற்பத்தி எட்டு நாள் வச்சுக்கலாம் ஆன்மீகம் ஆகிடுமானா நாற்பத்தி எட்டு நாள் யோசிக்கலாம். நான் சொல்லுறது எல்லாமே பன்னெண்டு நாள் தானேன்ட்டு பன்னெண்டு நாள் வைக்கலான்னா கூட என்ன பண்ணலாம், பன்னெண்டு நாளே வைக்கலாம். இது ஒன்றும் அப்படிலாம் கிடையாது. நான் தேர்ந்தெடுத்த ஒரு நாற்பது நாள், என்னால் நாற்பது நாள் கொடுக்க முடியும். ஒரு வாரம் இங்கே, ஒரு வாரம் இங்கே இருக்கலாம். வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறை மூணு முறை பேட்ச் நடத்தலாம். வந்தால் நல்லாயிருக்கும். இந்த லீவ் டைமில் வரதும்போது ஜனவரியில் லீவ், டிசம்பரில் லீவ் வரும், அதுக்காக அதை சேர்த்து அப்படி வச்சுக்கலாம். ஸ்கூல் லீவ் ஒன்று வரும், அதில் என்ன பண்ணலாம் அப்படி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணிடுறேன்னா அப்படி செட் பண்ணி வச்சுக்கிறேன். தவிர நாற்பது நாளுக்கு என்னுடைய எல்லா செயலுமே ஆன்மீகமயம் வந்து தான். நான் அந்த ரெண்டாவது கேட்டகரி தான். என்னுடைய அத்தனை செயலும் என்ன தான், உட்காந்துக்கிறேன், கீழே சூ சீட்டு மெத்துன்னு இருக்குது, சாஞ்சிக்கிறது இது இருக்குது, இதெல்லாம் என்ஜாய் பண்ணி தான் பேசிக்கிறேன். இதுக்கெல்லாம் மேலே ஒரு சத்தம் கேட்டுனுக்குது எனக்கு உள்ளோ என் காதுகளில். அதெல்லாம் என்ஜாய் பண்ணி தான் உங்களை கூட என்ன பண்ணுகிறேன். அம்மா செம்ம போதையில் இருக்கிறவன் நான், ஜாக் டேனியல்ல இல்லை, கடவுள் போதையில். அதனால் என் அத்தனை செயலும் எப்படி தான் இருக்கான். எனக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு தோணுச்சு, நாற்பது நாள் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு பெருசாக அதுக்கெல்லாம் ஒரு வேல்யூவும் இல்லை. நான் என்ன பண்ணுறேன், வாரம் வாரம் ஒரு ஒரு கோர்ஸ் வச்சிடுறேன். அது உள்ளோ நாற்பது நாள் வர முடியாதுங்க, என்ன பண்ணிக்கலாம்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஒரு ஒரு வாரம் மட்டும் வந்துக்கலான்னு சொல்கிறேன். இப்போ ஆனந்த வாழ்வு ஒரு வாரம், காலம் உன் கையில் ஒரு வாரம், இந்த மாதிரிலாம் ஸ்பெஷலாக வச்சுக்கிறேன். பணம் பற்றி அந்த நாற்பது நாளில் ஒரு நாள் வைக்கிறேன். தனியாகவும் வந்து பணம் தெரிஞ்சுங்க, பணம் ரொம்ப அவசியமாக இருந்து பணம் சம்பாதிக்க தெரிஞ்சுக்கோங்கிறதுக்காக பணத்தை வச்சுக்கிறேன். மற்றபடி நீங்கள் ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை நம்ம பார்க்கறதும் உங்கள் இஷ்டம் தான். இப்போ என்னை கூட ஆன்மீகவாதி இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஆன்மீகத்தை இவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமான்னு கமெண்ட் எழுதிக்கிறான். ஏன்னா இது ஆசிங்கத்தை பூமர் அங்கிள், நீங்கள் இது மாதிரி ஆன்மீகத்தை அசிங்கப்படுத்தாதீங்க, சைவம் சாப்பிட்றது தான் சரின்னு இது வரைக்கும் ஆன்மீகம் சொல்லியிருந்து நீங்கள் என்ன சொல்லுங்கிறீங்க?
கறிமீன்லாம் சாப்பிட்லான்றீங்க, அதுலேயும் வர மாட்டுக்கறி சாப்பிட்லான்றீங்க, பன்னிக்கறி சாப்பிட்லான்றீங்க. கேட்குறதுக்கே காது கூசுது. ஆக்சுவலாக கூசுனா காதா கூசும், எங்கே கூசுதுன்னு கூட தெரியல உனக்கு காது கூசுது. இருக்கட்டும், அதான் அவன் பிரச்சனை. அதனால் சும்மா அதானே தவிர அதில் என்ன இல்லை பெருசாக திட்டமிடுதல் சும்மா வரும் தானே. இது எனக்கான நாற்பது நாட்கள், என்னால் நாற்பது நாள் கொடுக்க முடியும் அப்படின்றதுனால அவ்வளோதானே தவிர அதில் என்ன இல்லை பெருசாக இல்லை. ஆனால் என்னுடைய அத்தனை செயலுமே என்ன தான் ஆன்மீகம். என்னை கொண்டாடுறதுக்கான வழிகளை நான் சொல்கிறேன், உங்களுக்கு கொண்டாடுறதுக்கான வாய்ப்பை நான் கேட்குறேன். எனக்கு நாற்பது நாள் கொடுங்க, உங்களை கூட நான் பேசி கரெக்ட் பண்ணுறேன். பேசி கரெக்ட் பண்ணி ஏன்டா போனாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க கரெக்ட் பண்ணிட்டுக்கிறாங்க. ஆமாம், ஒன் போய் வந்தால் தான் தெரியும். இப்போ நாற்பது நாளுக்கு வந்துட்டு அங்கே போகிறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணலாம் நீங்கள்? அவங்களே இன்டர்வியூ பண்ணி கூட எனக்கு நான் ரெக்கார்ட் பண்ணி கொடுங்கன்னே சொல்லிட்டேன் எல்லாருக்கிட்டையுமே. அங்கே போனவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க போகிறாங்கன்னா அவங்க கூட நீங்கள் பேசுனீங்கன்னா எனக்கு என்ன பண்ணுங்க. ஆ காலைல ஒருத்தன் பேசுனான் காலையில், அவன் பாட்டுக்கு அதிபதி ராகவன்ட்டு. காலைல பேசும்போது இந்த மாதிரி பிரியமதான் ஒருத்தர் வந்தாங்கல்ல, அவங்க கூட இப்படியே சொன்னான் அவன், பிரியமதான் செத்துட்டாங்க எனக்கு தெரியும், இப்படி ஆச்சு அப்படின்னா. திரும்ப சாயந்தரம் அவனை பற்றி கேள்விப்பட்டேன். சாயந்தரம் காலைல பேசின ராகவன் தானடா நீன்னு கேட்டேன். இப்போ கோயிலுக்கு வந்தாங்களே, எந்த கோயில்டா, கருமாரி கோயிலா அதுன்னு ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்தாங்க, நேர்லேயே வந்து பேசினாங்க. என்ன தான் இருக்குதுன்னு நான் என்ன பண்ணிடலான்னு போய் நீங்கள் தான் சொல்லிடுறீங்களே போய் பார்த்துடலான்ட்டு. டேய் நேர்லேயே கடவுள்கிட்ட பேசணும், ஏன்டா உங்ககிட்ட பேச வந்தான்னு கேட்குறேன். ஒருத்தன் கடவுளை கூட பேசிட்டா யாரை கூட பேசிங்கண்ணா? உனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இந்த உலகத்தில் யார்? யாராக இருக்க முடியும்? அறிவு கெட்ட முன்னும் கடவுள் கூட பேசிட்டு வேணா வேற யாரு கூட பேசுவானா? உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்குறேன் நான். கடவுளை ஃப்ரெண்டாகிட்டுவேன், யாரை கூட பேசின்னு இருப்பான்? அவனை விட்டு உன்னை கூட பேசுகிறேன்னு உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ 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 முட்டா பசங்க பீஸுங்கெல்லாம் இருக்குது. இப்போ நாற்பது நாளுக்கு நான் என்ன கதை சொன்னேன்னா சொல்லுவீங்க? நான் அது மாதிரி கதை சொல்ல தயாராக இல்லை, உங்களை ஏமாத்துறதுக்கெல்லாம். எனக்கு நாற்பது நாள் முடியும், அதனால என்ன பண்ணிடுறேன் நான்? அதுக்கு மேலே அங்கேயே கொடுத்துட்டு அங்கேயே உட்காந்து இருக்க முடியாது. அதுலேயும் கூட நான் கண்டிஷன் இருக்குது. நான் சனிக்கிழமைனா இப்போ நேற்று வந்தேன், நைட்டு போ திரும்ப பேக்கப் வேலை இருக்குது எனக்கு, இல்லை அந்த போய் அங்கே அந்த பொறுப்பு இருக்குது எனக்கு. ஸோ என்னால் பொறுப்பாக நாற்பது நாள் உங்களுக்காக கொடுக்க முடியுன்றதுனால தான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன். அதில் இதில் ஆன்மீகம் இருக்குதா இல்லை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் அது ஆன்மீகம் சொன்னாலும் இல்லைன்னு நீ சொல்லலாம் தானே, நீங்கள் பார்த்துங்க. புரிஞ்சிச்சா? யாருன்னா கடவுள் கூட பேசுகிறேன்னா என்ன சொல்லணும் நீங்கள்? அவனை கூட பேசிட்டு ஏன்டா என்ன கூட பேசணுமா கேட்கணுமா? கடவுளை பார்த்துட்டேன் கடவுளை பார்த்துட்டேன் கடவுளை பார்த்துட்டேன் என்ன பண்ண நீ? அடுத்தது அங்கேயே தானே பார்த்தேன், இங்கே வந்து பார்க்குறேன்னா அழுமா என்ன? கடவுளை பார்த்துட்டு ஜெட்டிக்குள்ளே என்ன இருக்கான்? கடவுளை பார்த்துட்டு உனக்கு இங்கே என்ன இருக்கேன்? இந்த கையிலத்துங்களை என்ன சொல்ல முடியுமா? ஏன்னா கேள்வி புரியுதா பாரு. கடவுள் காட்டுறேன் நாங்கள் போனேன், எப்படி காட்டினாங்க? அந்த மலையை தூக்கி வைக்கணும் உனக்கு பணம் எடுத்து காமிச்சானா இல்லையா?
வாங்கடா மலையை தூக்குறேன், இரநூறுபா பில்லுன்னு போட்டானா? நீ ஏன் இரநூறுபா கொடுத்துட்டு போனோன்னு என்ன சொன்னா? தூக்கி வை நானா இல்லையா? உனக்கு எதனா அறிவு, இதை தூக்கி வச்சுக்கிறதுக்கு போயிரு, உன்னை என்ன பண்ணுறது? தூக்கி வைக்க போனா கூட பரவாயில்ல, தூக்கி வச்சுக்கலான்னு போயிரு, உன்னை நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மாதிரி லூசு மென்டல் நம்ம மறக்க இருக்குங்களே. என்ன சொல்கிற? கரெக்ட் தானே? என்ன சாக்கு இருக்குதா உனக்கு? இது மாதிரிலாம் போய்க்கிறாங்களே என்ன சாக்கேவா இல்லையா? பரவாயில்ல, எனக்கு ஷாக் ஆகுதுப்பா. ஆ சோக்காவுங்குது. நாற்பது நாள் சும்மா தமாசுக்கு தான். அதில் ஒன்றும் பெருசாக என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அத்தனை செயல் என்ன தான் ஆன்மீக மயமாக தான். ஏன்னா நான் யாரையுமே அப்படி தான் பார்ப்பேன். நல்லா ஆகிடுவாங்களா, நல்லா இருப்பாங்களா, இந்த பிள்ளை ஏன் இப்படி நல்லா நமக்குறான், எனக்கு கோவம் கூட வரும். இப்படி திட்டுவேன், இவ்வளோ வயசு அது இன்னும் ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கலன்ட்டு. அவன் என்னை கூட ஓட்டுருன்றான். என் என்னோடய அக்கறை என்ன புரியுதா? என் அக்கறை என்ன? இந்த புள்ள தனிச்சு வாழுது, என்ன பண்ண? இல்லைங்கய்யா தனியாலாம் இல்லை, அப்பப்போ சைடில் பார்த்துக்கிறேன். ஓகே, நீ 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 உண்மையிலேயே பத்திர போல தானே கிங்களா, நீ என்ன பண்ணிட்ட? ஜஸ்ட் இவ்வளோ தான் என்னுடைய கோபமே, இவ்வளோ தான். இதுக்கு தான் கோபப்படுறதே, இதுக்கு தான். என்னையா என்ன இருக்குது வாழ்க்கையில், புரியுதா? நான் எதுக்கு திட்டுறது இல்லை, அவனை அவமானப்படுத்துறதுக்கு திட்டுறது இல்லை. அவன் வாழ்ந்துட மாட்டானா? யாரை பார்த்தாலும் சரி, பார்த்தோன்னே மதுரிலேருந்து இந்த மனுஷன் இவ்வளோ தூரம் வந்துட்டுக்கிறானே, அப்படிதான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எல்லாருமே எப்படி தான் பார்ப்பேன் நான். புதுசாக வந்து ஒன்று கேள்வி இருக்குங்க இல்லை, புதுசாக பார்க்குறவங்களுக்கு, புதுசாக வந்தவொடனே புதுசாக வந்தவங்களுக்கு எதனா கேள்வி இருக்குதா? ஏன் அவனுக்கு தானே ப்ரியாரிட்டி. இந்த பணக்காரன் யாரெல்லாம் கிடையாது, புரியுதா? முதல்ல ஒருத்தர் வராருன்னா அவர் யார் கிடையாது, இங்கே உட்கார்றதுக்கு இங்கே யாருக்கு சீட்லாம்னா கிடையாது, விஐபி சேர்ஸ். இவங்களாம் பிடிச்சிங்கன்னா என்ன, அதுதான் இப்போ பயமாக்குது. இப்போ காலை கூத்த காலை அமுக்குறவங்க தான் நம்ம உத்தரா இருக்கணுன்ற ஒரு வேலையாயிடுச்சு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.